ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ரொம்பவே
டேஸ்டான எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச
chowchow poriyal தான் பார்க்க போகிறோங்க. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கோங்க. வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. செம்ம டேஸ்டான ஒரு chowchow poriyal வந்து கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸில் கம்மியான டைமில் செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாத்துக்குமே இது ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்களுக்கு வந்து மெயினாக வந்து லன்ச் பாக்ஸ்க்கு இது கொடுத்து விடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் நல்லா போட்டதுக்கப்புறமா, வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய் முழுசாக போட்டுக்கணும். கட் பண்ணக்கூடாது, முழுசாக போட்டுக்கணும். இப்போ வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகணும். இது வெந்ததுக்கப்புறமா நம்ம chowchow வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு இப்போவே ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு நம்ம தேங்காய் சேர்க்கும் போது உப்பு பத்தலை அப்படின்னா லைட்டாக தூவி விட்டுக்கலாம். ஸோ இது ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், ஃபுல்லாக தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா ட்ரையான ஒரு chowchow கிடச்சிருக்கு. இதில் வந்து நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் அடுப்பை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க chowchow poriyal. செம் செம்ம ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், குயிக்காகவும் செஞ்சிடலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.